எல்லாருக்கும் வணக்கம். கொஞ்சம் நர்வஸாக இருக்குது, பட் டைம் அவ்வளோ இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்கிறேன். நான் நிறைய வருஷமாக மாடலிங் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ எனக்கு கேமரா முன்னாடி நான் ரொம்ப கம்ஃபர்டபுள். பட் ஆக்சுவலாக என்னோட முதல் படம் வந்து நட்சத்திரம் நகர்கிறது. அந்த படம் ஷூட் பண்ணும்போது நான் ரொம்ப நர்வஸாக இருந்தேன். ஏன்னா அது ஒரு பெரிய டைரக்டர் பா ரஞ்சித்தோட ஒரு டைரக்ஷன் அண்ட் ப்ரொடக்ஷன், அதில் எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சதே ரொம்ப பெரிய விஷயம். அண்ட் நான் அவங்க முன்னாடி நான் நடிக்கணும், தமிழில் பேசணும். நான் என்னோடய ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் வந்து தமிழ் கிடையாது, நான் ஒரு full and full Malayali. But படத்தில் வேறு லைவ் சவுண்டு. ஸோ இதெல்லாம் சேர்த்து எனக்கு நான் ரொம்ப நர்வஸாக இருந்தேன். ஸோ ஆனஸ்ட்டாக சொல்லணுன்னா நான் வந்து என்னோடய பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் எனக்கு கொடுக்க முடியல. பட் அவங்க மறுபடியும் நம்பி இந்த படத்துக்காக எனக்கு ஒரு கேரக்டர் கொடுத்துருங்க. எனக்கு நான் ரொம்ப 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 சந்தோஷம். Thank you so much sir. Thandakaranyam படம் நான் வந்து பிரியான்னு சொல்லி ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். இந்த படம் கூட நிறைய பேர் AUDITION பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் நானும் AUDITION பண்ணும்போது நான் ரொம்ப அதுவும் ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. Because இந்த படத்தில் வந்து ரொம்ப பியூரான தமிழ், ஒரு சின்ன ஸ்லாங் எல்லாம் இருக்கணும். ஸோ AUDITION பண்ணும்போது நான் சரியாக பண்ணவே இல்லை. ஆக்சுவலாக எனக்கு அந்த டைலாக்ஸே வரல. பட் எனக்கு வந்து நெக்ஸ்ட் டே அதே தோழர் கால் பண்ணி என்னை கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். நான் ரொம்ப ஷாக்டாக இருந்தேன் ஆக்சுவலாக. பட் எனக்கு அவங்க மேலே நிறைய அன்பு இருக்குது, பாசம் இருக்குது, கேர் இருக்குது. Because என்னை நம்பி எனக்கு தமிழ் பேச முடியாத ஒரு பொண்ணை வந்து நான் வந்து அவங்க டெய்லி ஒரு 3 மந்த்ஸாக 2 மந்த்ஸாக அவங்க ஆஃபீஸ் போய் போர்டு எக்ஸாம் படிக்கிறது மாதிரி நான் டைலாக் ஃபுல்லாக படித்து ரெடியாக தான் ஷூட்டுக்கு போனேன். ஆனால் எனக்கு டெய்லி என் கூட உட்காந்து என்னோடய ஏடிஸ் கல்பனா அண்ட் மது எஸ்பெஷலி என்னை ரொம்ப ட்ரெயின் பண்ண, என்னை கான்ஃபிடென்ஸ் கொடுத்து ஒரு ஸ்பேஸ் தான் இது. ஸோ அதனால் இந்த படம் எனக்கு ரொம்ப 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 ஒரு ஸ்பெஷலான ஒரு படம். ஸோ எல்லாருக்கும் thank you. என்னோட கோ ஸ்டார்ஸ் கலை, தினேஷ், ரித்விகா, நான் நிறைய படிச்சிருக்காங்க from all of you. And நீங்கள் எல்லோரும் சூப்பராக பண்ணியிருக்கீங்க. I hope நானும் அந்த லெவலுக்கு கொஞ்சம் டீசெண்டாக பண்ணியிருக்கேங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் அந்த வேறு நிறைய பேர் இருக்காங்க. I didn't have combinations with you guys, but I am sure எல்லாரும் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த team, music team, ADs and camera team Pradeep, இவங்க எல்லாரும் என்னோட good friends. I hope we continue our friendship. And Learn and Teach Productions கூட ரொம்ப நன்றி. Thank you so much for having me. It's been a great experience. Thank you so much.
Thank you, thank you so much. அப்படின்னு இல்லைங்க, அப்படின்னு இல்லைங்க. ஆக்சுவலாக நீங்கள் கலையரசன் கூட நடிச்சீங்களே, நடந்த சுவாரஸ்யமான சம்பவம் ஏதாச்சும், அதாவது இன்டர்வியூவில் சொல்லாதது ஏதாச்சும்?
ஆமாம், சுவாரஸ்யமான ஸ்பெஷலா?
இல்லை, ட்ரெய்லர்லாம், அதான் ட்ரெய்லரில் பார்க்கும்போது தெரிஞ்சது நிறைய ஸ்பெஷல் இருந்துச்சு.
ஆ ஆ
பட் அதே படத்துலேயே பார்த்துக்குறோம் நாங்கள். இப்போ வேறு ஏதாச்சும் இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லுங்கள்.
நம்ம வந்து ஸ்டே பண்ண இடம் வந்து ஒரு நம்ம மட்டும் தான் இருந்துச்சு. ஆஸ் இன் நம்ம கோஸ்டார்ஸ் நம்ம நாலு பேர் மட்டும் தான் இருந்துச்சு. ஸோ அங்கே நம்ம நிறைய ஃபன் பண்ணேன். அதான் ரொம்ப நம்மளாம் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம். ஸோ அந்த ஒரு நைஸ் ஒரு பாண்டிங் இருந்துச்சு. ஸோ ஸ்பெஷலாக
கலையரசனை பற்றி ஏதாச்சும்
ஏன்
நல்ல விஷயமா?
கலை நல்ல விஷயம். கலை டெஃபினெட்லி எனக்கு ஒரு ஆக்சுவலாக ஒரு வெரி குட் ஃப்ரெண்ட். நம்ம ரெண்டு என்னோட மேபி இப்போ டோட்டலாக ஒரு 4-5 படம்ஸ் பண்ணியிருக்கேன். பட் அதில் ரெண்டு படமாக என்னோட ஹீரோவாக கலையரசன் தான் பண்ணியிருக்கேன். ஸோ என்னோட ஸ்பெஷல் ஹீரோ, ஹலோ,
ஹலோ, okay, thank you.
என்னோட ஸ்பெஷல் Hero அவங்க. அண்ட் எனக்கு ரொம்ப குட் ஃப்ரெண்ட். ஒரு ஆக்டிங் எல்லாம் பண்ணும்போது பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு நிறைய சஜஷன்ஸ் கொடுப்பாங்க. So thank you.
இயக்குனர் அதியன் ஆதரை பற்றி சும்மா ரெண்டு லைனில் டக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
அதியம் தோழர், அதான் நான் ஆல்ரெடி சொன்னேன்.
அதியன் தோழர், ஓகே சாரி, அதியன் தோழர்.
அதியம் தோழர் வந்து ஆக்சுவலாக அவங்க சொல்கிறது மாதிரி ஒரு குழந்தை, ரொம்ப ஒரு இன்னசென்ட்டான ஒரு ஆள். அவங்க ஹார்ட் வந்து ரொம்ப பியோர். எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஒரு 2-3 டேஸ் அவங்க கூட இன்ட்ராக்ட் பண்ணும்போது கொஞ்சம் நான் கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக இருந்தேன். Because அவ்வளோ பேச மாட்டேன். அதுவும் நான் அந்த டைமில் ஃபுல்லாக இங்கிலீஷ் தான் பேசிட்டு இருப்பேன். எனக்கு இவ்வளோ தமிழ் கூட வரல. ஸோ நான் இங்கிலீஷ் எல்லாம் பேசும்போது அவங்கெல்லாம் சும்மா அப்படியே உட்காந்து என்னை பார்த்துட்டே இருப்பேன். சரி, அப்போதான் எனக்கு புரிஞ்சிச்சு, சரி நான் சொல்கிறது ஆக்சுவலாக அவங்க எதுவுமே புரியல, ஒரு வார்த்தை கூட. அவன் ஆக்சுவலாக நான் பேசும்போது சரி ஓகே, அவங்க பேசும்போது ஏதாவது ஒரு வார்த்தை நான் கேட்ச் பண்ணி நான் I thought I understand, but ஒரு வார்த்தை கூட இங்கிலீஷ் சொல்கிறேன். சரி ஓகே, கதை ஃபுல்லாக ஆக்சுவலாக நீங்கள் சூப்பராக சொல்லியிருக்கேன் என்கிட்ட.
அவர் ஆக்சுவலாக கொஞ்சம் தமிழ் பற்றாளர்.
பட் ஆமாம், அவங்க Tamil Literature படித்த ரொம்ப, நான் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் தொடர்.
He likes only Tamil.
ஸோ அதான். பட் எனக்கு ரொம்ப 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 அன்பு இருக்குது உங்கள் மேலே. Thank you very much.
Thank you so much Vinsu, thank you so much. Umadevi அவர்கள் மேடை அழைக்கிறோம்.